அனைவருக்கும் வணக்கம். இப்போ எண் அகராதியில் சில வார்த்தைகள் பார்ப்போமா? வார்த்தைக்குள்ள அர்த்தத்தை பார்ப்போம். வாழிடம், இருப்பிடம், வியப்பு, ஆச்சரியம், விரைவு, வேகம், வெகு தூரம், நீண்ட தூரம், வெட்டவெளி, திறந்தவெளி, வேலை, நேரம், ஆள், ஆலமரம், ஆசி, வாழ்த்து, ஆட்டந்தொழு, ஆடு கட்டும் இடம், ஆணை, பசுவின் நெய், ஆயத்தப்படுத்துதல், தயார் செய்தல், ஆவல், விருப்பம். அடுத்து பாருங்க, தையலர், பெண்கள், தொலைவில், தூரத்தில், நூல், புத்தகம், புரவி, குதிரை, பூனை, பூவில் ஊறும் தேன், பொதி, மூட்டை, எண்ணும், நினைக்கும், என்னில், எனக்குள், ஏற்றம், நீர் இறைக்கும் கருவி, கயம், நீர்நிலை, கயம்னா நீர்நிலை, கரம், கை, கனிந்து, பழுத்து, கனிந்துனா என்ன? பழுத்து, அச்சம், பயம், அண்ணல், கருணை உடையவர், அணை, நீர் தேக்கி வைக்கும் இடம், அணைனா நீர் தேக்கி வைக்கும் இடம், அரசவை, அரசருக்கும் அமைச்சருக்கும் கூடும் இடம், அரசரும் அமைச்சரும் கூடும் இடம் என்ன அப்படின்னா அரசவைன்னு சொல்றோம். அன்னை. அடுத்து ஆவி, உயிர், இறை, இறை என்ன சொல்லணும்? உணவு. அந்த சிறப்புறா வரக்கூடிய இறை வந்து இறைவனை குறிக்கக்கூடியது. அப்போ இது வந்து ரா ரா அப்படிங்கிறது நுனினா மேல் நுனி அன்னத்தை வந்து தொடுறதுனால ர அப்படிங்கிற உச்சரிக்கிறோம். இது இறை, இறைனா உணவு. லகுவான, எளிமையான, உத்தரவு, ஆணை, ஆணை பிறப்பிக்கிறது. உறங்கச் சொல், உறக்கச் சொல் அப்படின்னா உறக்க சொல், சத்தமாக சொல், உறக்கம், தூக்கம், உறக்கம். இந்த பாருங்க, இந்த ராவை எப்படி உச்சரிக்கணும்? ர ர, உறக்கம், தூக்கம். அடுத்து பாருங்க, மகுடம், மணி மகுடம். இந்த நீ எப்படி உச்சரிக்கணும்? நீ அழுத்தி. நான் வந்து இடை எண்ணத்தில் நீ அணி. இப்போ மகுடம் என்ன? மணி மகுடம். நாக்கை வந்து உள்வலசில் வளைக்கணும். மன்னர், அரசர், மாட்டாந்தொழு, மாட்டாந்தொழு அப்படின்னு படிக்கணும். மாட்டுத்தொழுன்னு படிக்கக்கூடாது, மாட்டாந்தொழு மாடு கட்டும் இடம். முடி முறியடித்து அப்படின்னா தகர்ந்து, முறியடித்துனா தகர்த்து. மெய் உண்மை, மெய்னா என்ன? உண்மை. வல்லமை வலிமை, வல்லமைனா வலிமைன்னு அர்த்தம். கா கான்னா காடு சோலைன்னு அர்த்தம். கொடியடுப்பு அப்படின்னா பக்க அடுப்பு, கொடியடுப்புன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அதுக்கு வந்து பக்கத்தில் உள்ள அடுப்பு, மெயின் அடுப்பு ஒன்று, பக்கத்தில் ஒரு அடுப்பு இருக்கும், அதுக்கு பேர் பக்க அடுப்பு. சான்று எடுத்துக்காட்டு உதாரணம். சூழ்ச்சி தந்திரம். சேதாரம் வீணாதல். சேய் அப்படின்னா குழந்தை, சேய்னா குழந்தை, பேபியை சொல்லக்கூடியது சேய் அப்படின்னு சொல்லுவோம். தாமதம் நேரம் கடத்து, நேரம் தாமதமாக ஏன் வந்த அப்படின்னா நேரம் கடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்னா நேரம் கடந்து, நேரம் கடந்து வர்றதா. திங்கள் மாதம் நிலவு மதி, திங்களுக்கு மாதம் நிலவு, நிலவுக்கு இத்தனை பேர், திங்கள் சொல்லலாம், மாதம் சொல்லலாம், மதின்னு சொல்லலாம், எல்லாமே நிலவை குறிக்கக்கூடியது. திரள் அப்படின்னா கூட்டம், கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, திரளாக வர்றாங்க அப்படின்னு சொல்லுவோம்னா அப்போ கூட்டம். துயரம் துன்பம். துளிர் இளம் இலை, துளிர் விடுது அப்படின்னா இளம் இலை. தெல்லிய முதிர்ந்த, தெல்லிய அப்படின்னா முதிர்ந்த அப்படின்னு அர்த்தம். Thank you.